ஹலோ, இன்றைக்கி வந்து நம்ம adjournment பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். adjournment அப்படின்னா வாய்தா அப்படின்னு அர்த்தம். இப்போது கோர்ட்டுக்கு வந்து போகிறோம், ஒரு கேஸ் நம்ம எடுக்கிறோம், நம்ம வந்து அங்கே வாதியாவோ இல்லை பிரதிவாதியாவோ நிற்கிறோம் அப்படின்னா adjournment என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எதுக்காக வந்து adjournment போடுவாங்க கோர்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ உங்களுக்கு அதை சொல்ல போகிறேன். இப்போ வந்து ஒரு நீதிபதி வந்து விசாரிக்கிறாங்க, ஒரு கேஸ் வந்து விசாரிக்கிறாங்க அப்படின்னா அந்த சி கேஸ் வந்து அவங்க சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் பீரியட் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இப்போ ஒரு கேஸ் அப்படின்னா ஒரு ஒன் இயரில் முடிக்கணும், இல்லை டூ இயர்ஸில் முடிக்கணும், இல்லை சிக்ஸ் மந்த்ஸில் முடிக்கணும், இல்லை அதுக்குள்ளகவே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் ஷெடியூல் வந்து இருக்குது. அந்த டைமில் வந்து ஒரு ப்ராப்பரான ரீசனுக்காக இப்போ வக்கீலுங்க வந்து கேட்கலாம், adjournment வேணும், எங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் சைட்லேருந்து சம் டாக்குமெண்ட்ஸ் வந்து வரணும், ஒரிஜினல் டாக்குமெண்ட் வரணும், இல்லை ஒரு ஒப்பீனியன் வேணும், இல்லை ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து எங்களுக்கு ஒரு ஒரிஜினல் பத்திரம் வேணும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்பரான ரீசன்ஸ் இருக்கும்போது ஜட்ஜஸ் வந்து adjournment நம்மளுக்கு கொடுப்பாங்க. சில பேர் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த கேஸை இழுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து adjournment வாங்குவாங்க. அந்த டைமில் நம்ம வந்து அதுக்கான ரெமடியும் நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கோர்ட்டில் வந்து இப்போ வாதியோ பிரதிவாதியோ வந்து வந்துட்டாங்க, ஆனால் நம்ம வக்கீல் வந்து ஆஜராக முடியல, அந்த டைமில் வந்து நமக்கு adjournment கேட்குறோம் அப்படின்ற ஒரு ரீசன் வரும்போது, இல்லை எங்கள் சீனியர் வந்து சாரி எங்கள் வக்கீல் வந்து இப்போ வாதியோ பிரதிவாதியோ வந்து சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுடைய வக்கீல் வந்து வேறு கோர்ட்டில் எங்கேஜ்டாக இருக்கார், அவரால் வர முடியல, அந்த மாதிரி ரீசனுக்காகலாம் வந்து ஜட்ஜஸ் நம்மளுக்கு adjournment கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கவும் கூடாது. அது வந்து சப்போஸ் அந்த மாதிரி நடந்துச்சு, இப்போ வக்கீல் வந்து வேணும்னே இழுத்தடிக்கிறாங்க, அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பெட்டிஷன் நம்ம ஃபைல் பண்ணணும். இப்போ ரெஸ்பாண்டண்ட்டோ இல்லாட்டி பிளைன்டிஃபோ யாருக்கு வந்து சாதகமாக இருக்கோ, இப்போது ரெஸ்பாண்டன்ட் சைடில் வந்து வக்கீல் வராமல் இது பண்ணுறாங்க, இழுத்தடிக்கிறாங்க, இல்லை பிளைன்டிஃப் சைடில் வந்து இழுத்தடிக்கிறாங்க அப்படின்னா நம்ம ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து நம்ம ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணி நம்ம போயிட்டு வரதுக்கான செலவு அதை வந்து நம்ம ஃபைல் பண்ணி கோர்ட்டில் வாங்கிக்கலாம். இந்த ப்ரொசீஜர் படி பார்த்தீங்க அப்படின்னா இது சீக்கிரமாகவே கேஸ் வந்து முடிக்கிறதுக்கும் நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. அப்போ தான் ரெண்டு சைடுமே வந்து சீக்கிரமாக வருவாங்க. ஒரு பெட்டிஷன் போடும்போது ஒரு அமௌண்ட்டை அதை கலெக்ட் பண்ணி கோர்ட் நம்மக்கிட்ட கொடுக்கும்போது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு கண்டிப்பாக இழப்பீடாக தான் இருக்கும். ஸோ அந்த கேஸ் வந்து சீக்கிரமாக அவங்க முடிக்கணும் அப்படின்ட்டு தான் நினைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி adjournment அப்படின்னாலே ஒரு ப்ராப்பரான ரீசன்ஸ் இல்லாமல் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. இப்போ நம்ம ஒரு கிளைண்ட் இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்லேருந்து வராங்க, இல்லை டென் கிலோமீட்டர்ஸ்லேருந்து டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ்லேருந்து அவங்களால அந்த டைமுக்கு வந்து ரீச் ஆக முடியல வந்துட்டாங்க, அந்த ஆன் டைமுக்கு அவங்க வந்துட்டாங்க, பட் வக்கீல் வரல அப்படின்றதுக்கு வந்து நம்ம பெட்டிஷன் போட்டோம், நம்ம ஃபைல் பண்ணிக்கலாம். ஸோ adjournment எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.